தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் வெற்றியே. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் என்பதை விட வீட்டை சுத்தம் செய்கிற நிகழ்வு என்பது மிக மிக முக்கியம். அந்த வகையில் இன்று போகி பண்டிகை. போகி பண்டிகையில் நம்ம செய்யக்கூடிய நிகழ்வு அப்படின்னு சொன்னால், வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருள்களை, நமக்கு உபயோகப்படுத்தாத பொருள்களை, உபயோகம் இல்லாத பொருள்களை வெளியேற்றும் நிகழ்வு என்பது மிக முக்கியம். இன்று பழைய டயர் கொண்டு அந்த பழைய பொருட்களை எல்லாம் எரிப்பாங்க. இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய அது டயரை கொண்டு எரிப்பது என்பது தவறு. இயற்கையாகவே நீங்கள் வந்து ஒரு இயற்கை ஓலை, தென்னை ஓலைகளோ அல்லது பனை ஓலைகளோ அல்லது விறகு கொண்டு நீங்கள் தாராளமாக பழைய பொருட்களை எரித்துக்கொள்ளலாம், தவறு கிடையாது. எக்காரணமும் டயர், அந்த வாகனத்தோட டயரை போட்டு எரிப்பது சுற்றுப்புற சூழ்நிலைக்கு ஒரு தவறாக பார்க்கப்படுகிறது. அந்த செயலை எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. அதே சமயம் வாஸ்து சார்ந்த நிகழ்வுகளில் ஒரு விஷயம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு அறையாக, வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறையாக நீங்கள் கவனித்துக்கொண்டு அந்த அறையில் நமக்கு உபயோகம் இல்லாத எந்த பொருட்கள் இருக்கின்றன என்று முதலில் நீங்கள் பார்க்க வேண்டும். அந்த வகையில் படுக்கை அறையில் பெட் இருக்கும், படுக்கை அறை இருக்கும். அதனை தவிர நமக்கு வந்து உபயோகப்படுத்துகிற துணிகள் இருந்தால், நம்ம ரொம்ப உபயோகப்படுத்துகிறோம், ரொம்ப உபயோகப்படுத்தாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் அப்புறப்படுத்துவது கூட நல்லது. அடுத்த அறை, இரண்டாவது படுக்கை அறை இருக்கும். அங்கே வந்து ஏதாவது ஓடாத ஃபேனை வச்சுருப்போம், ஓடாத சைக்கிள்களை வீட்டுக்குள்ளே வச்சுருப்போம். இதெல்லாம் நீங்கள் வந்து இமிடியேட்டாக அந்த வீட்டிலேருந்து அதை அப்புறப்படுத்த வேண்டும். அதுபோல் சமையல் அறையில் வந்து ஓடாத மிக்சி வச்சுருப்போம். நம்ம வந்து புது மிக்சி வாங்கியிருப்போம். ஆனால் வந்து ஓடாத மிக்சியை வந்து நம்ம அதை யூஸ் பண்ணுவோமா அல்லது ரெடி பண்ணுவோமான்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறதுக்கு மனசு இல்லாமல் வீட்டில் வச்சுருப்போம். அதையும் உடனடியாக நீங்கள் வந்து அப்புறப்படுத்த வேண்டும். இப்படி ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய, வீட்டுக்கு வெளியே வந்தாலும் சரி, வீட்டில் வரவேற்பறையில் இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய ஓடாத தையல் மிஷின் வச்சுருப்பாங்க. தையல் மிஷின் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறது தவறு என்று சொன்னாலும் கூட ஓடாத தையல் மிஷினை வச்சுருக்கிறது ரொம்ப தவறு. அப்போ தையல் இயந்திரங்களை நம்ம வந்து இமிடியேட்டாக வந்து நம்ம வந்து அப்புறப்படுத்த வேண்டும். இதுபோல் வீட்டுக்கு வெளியே நம்ம ஓடாத சைக்கிள்கள் இருக்கும், ஓடாத வாகனங்கள் இருக்கும். வாகனங்கள் அப்படி இருக்குன்னு சொன்னால் உடனடியாக அதை சரி செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். இல்லை என்று சொன்னால் அதை உங்களுடைய இடத்திலிருந்து அப்புறப்படுத்துகிற ஒரு நிகழ்வை செய்யுங்கள். இது போல் நீங்கள் வீட்டுக்குள்ளேயும் வீட்டுக்கு வெளியிலும் வீட்டில் ஒவ்வொரு அறையிலும் வீட்டுக்கு சுற்றுச்சுவருக்கு இடையில ஏதாவது பொருட்கள் வந்து சுற்றக்கூடிய பொருட்கள், மெயினாக குறிப்பாக சுற்றக்கூடிய பொருட்களை ஓடாத நிலையில் இருந்தால் ஓடுவதற்கு ரெடி செய்யுங்கள், இல்லை என்றால் அதை அந்த இடத்துலேருந்து அப்புறப்படுத்தி விடுங்கள் அப்படிங்கிறதான் நான் சொல்லக்கூடிய கருத்து. நீங்கள் செய்கின்ற பொழுது நாளை தைத்திங்கள் திருநாள், தை திருநாளில் ஒரு புதிய உலகத்தை, புதிய வாழ்க்கையை ஒரு தொடங்குகிற நிகழ்வாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும், நிச்சயமாக இருக்கும். ஓடாத உபயோகப்படுத்தாத நீங்கள் பொருட்களை நீங்கள் அப்புறப்படுத்தும் போது அந்த இடத்துல இருக்கிற எடை மாறுபாடு அடைந்து உங்கள் வீட்டில் ஒரு யோகத்தை கொடுக்குற நிகழ்வு நிச்சயமாக இருக்கும். அப்படி க்ளீன் செய்கிற பொழுது அந்த இடத்த நம்ம சுத்தம் செய்கிறோம், அங்கே இருக்கிற ஒட்டடைகளை ரிமூவ் பண்ணுறோம், குப்பை குளங்களை ரிமூவ் பண்ணுறோம். அப்படின்ற போது அந்த இடத்துல மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குற நிகழ்வு இருக்கும். போகி பண்டிகையில் நீங்கள் ஒரு முயற்சி எடுங்கள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வெற்றி நிச்சயம்.